இது pondicherryயை சேர்ந்தது. pondicherryயிலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தள்ளி காட்டுக்குப்பம் ஒரு கிராமம். அதாவது இதில் சொல்லுவார் மாணிக்கவாசகர், நிலத்தின் மேல் வந்து அருளி, நிலத்தின் மேல் சாமி வந்து அருள் செய்கிறாரு. நிலத்தின் மேல் வந்து அருளி நீண்ட கழல் காட்டி, கழலே இல்லை, எவ்வளோ தூரம்லாம் இதனுடைய லிங்கத்தை அளவு எடுக்க முடியாது. மொத்த பூமியில் ஒரு லிங்கத்தை வெட்டி எடுத்துருவோம். இதை பற்றி அதாவது அதே மாணிக்கவாசகர் சொல்றாரு, ஏருடை ஈசன் இப்பூமியில் உய்ய கூருடை மங்கை தானும் வந்தருளி. அதுபோல் சாமி வந்ததால் அதையே முகூர்த்த முகூர்த்தமாக வச்சு ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கள் அந்த லிங்கத்தை அமைச்சிருக்கிறோம். மேலேருந்தே இறக்கி அதை மையமாக கொண்டு சரி அம்பாள் இருக்கணும்னு கூட மேயக்கூடாதுன்னு அம்பாள் சிலையும் நால்வரோட சிலையும் இதில் வழிபாடு வச்சிருக்கிறோம். மீதியெல்லாம் நம்ம அஞ்சு அடி கீழே இறங்குனதால பூமியை விட்டு தொலைஞ்சு இருக்கிறதால தண்ணி சுரந்துக்கினே இருக்குது. அதாவது குறிப்பாக சொல்ல போனோம்னா திருவாரூர், காஞ்சிபுரம், திருவையாறு, ராமேஸ்வரம் இது போலெல்லாம் மணல் லிங்கம் தான். மணல் லிங்கத்தை வைத்து அதிலே வந்து கருவறை அமைச்சு பிரம்மாண்டமான கோவில் அமைச்சிட்டாங்க. இதில் வந்து கருவறை கீழே இறங்கி இருக்குது. அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம், கருவறை கீழே இருக்குது. பூமியிலே ஒரு லிங்கத்தை வெட்டி எடுத்துருக்குறோம். அதான் இதில் பிரிக்கலை. அதாவது நெகமும் சதையும் போல் கல்லும் களிமண்ணும். அதாவது நம்ம காலத்துக்கு அப்பால் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் வந்தாலும் வெளிப்படையோ வெளியில் எதை வேணாலும் செய்யலாம், அந்த லிங்கத்தை பிரித்து வேலையை செய்ய முடியாது. அது அதுபோல் ஒரு லிங்கம் இது. சுயம்பு திருமேனி, திரு சுயம்பு திருமேனியாக இருக்குது. நாங்கள் வந்து வழிபாடு வந்து பிரதோஷ வழிபாடு, கார்த்திகை தீபம், ஐப்பசி அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி. அதாவது ஐப்பசி அன்னாபிஷேகத்துக்கு கிட்டத்தட்ட இரநூறு கிலோ அளவுக்கு பச்சரிசி சாதங்கள் வடித்து மேலே சாத்தி அனைவருக்கும் அன்னதானம் கொடுக்கும்.